குரோம்பேட்டை காவல் நிலைய வளாகத்தில் போக்குவரத்து துணை ஆணையாளர் அலுவலகத்தை திறந்து வைத்தும் போக்குவரத்து பணிக்காக இருபத்தி ஆறு மார்ஷல் இருசக்கர வாகனங்களை தாம்பரம் காவல்துறை ஆணையாளர் அபின் தினேஷ் மோதக் துவக்கி வைத்தார். சென்னையை அடுத்த குரோம்பேட்டை காவல் நிலைய வளாகத்தில் போக்குவரத்து துணை ஆணையாளர் அலுவலகம் மற்றும் போக்குவரத்து பணிக்காக இருபத்தி ஆறு மார்ஷல் இருசக்கர வாகன திறப்பு விழா நடைபெற்றது. திறப்பு விழாவிற்கு தாம்பரம் மாநகர காவல் ஆணையாளர் அபின் தினேஷ் மோதக் கலந்து கொண்டு போக்குவரத்து துணை ஆணையாளர் அலுவலகத்தை திறந்து வைத்தும் ஜிஎஸ்டி சாலை, ஓஎம்ஆர், இசிஆர் சாலைகள் மற்றும் புறவழிச்சாலைகளை கண்காணிப்பதற்கு இருபத்தி ஆறு மார்ஷல் இருசக்கர வாகனங்களையும் கொடியசைத்து துவக்கி வைத்து வாழ்த்து தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் தாம்பரம் மாநகர துணை ஆணையாளர், உதவி ஆணையாளர்கள், ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள் உட்பட ஏராளமான போக்குவரத்து மற்றும் சட்டம் ஒழுங்கு காவலர்கள் கலந்து கொண்டனர்.